வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வால்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். ஆழ்வார்களுக்குள்ளே கடைக்குட்டி என்று ரொம்ப அன்போடு அழைக்கப்படும் அவர் திருமங்கை ஆழ்வார். என்ன அவர்தான் இறுதியாக அவதரித்தவர். மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த என்று மணவாள மாமுனிகள் இவருடைய பெருமையை ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார். நம்மாழ்வார் அருளி செய்த நான்கு வேதங்களாகிற திவ்ய பிரபந்தங்களுக்கு அதனுடைய விளக்கங்களாக இருக்கக்கூடிய ஆறு திவ்ய பிரபந்தங்கள், அதை அங்கங்கள், ஆறு அங்கங்களாக இத்தை அருளி செய்தார் திருமங்கையாழ்வார். அந்த திருமங்கையாழ்வாருக்கும் நம்மாழ்வாருக்கும் எத்தனையோ ஒற்றுமைகள் உண்டு. மேலும் திருமங்கையாழ்வார் நம்மாழ்வாரிடத்துல மிகவும் ஈடுபட்டவர். நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் அத்தனையும் நன்றாக தெரிந்து கரை கண்டவராகி திருமங்கையாழ்வார் திகழ்ந்தார். அவர்தான் திருவரங்கநாதனிடத்துல பிரார்த்தித்து இப்பேற்பட்ட ஆழ்வாருடைய பிரபாவம் உலகனைத்தும் அறியும்படியாக தேவரீர் செய்ய வேண்டும், ஆழ்வாருடைய பாசுரங்கள் எல்லாம் வேதத்துக்கு சமம் என்பதை தேவரீரே நிரூபிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க, அதனால் என்ன திரு அத்தியன உற்சவம் என்று விசேஷமா நடக்கிறதே. வேதங்களுக்கெல்லாம் அத்தியன உற்சவம் மார்கழி மாசம் அந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு கொண்டாடுகிறோமே, அதற்கு முன் பத்து தினங்கள் பின் பத்து தினங்கள்னு பெரிய திருவத்தியன உற்சவம் இப்போது நடக்கிறது. பெரிய திருநாள்ங்கிற உற்சவம் அது திருமங்கையாழ்வார் காலத்திலே ஒரு பத்து தினங்களாகத்தான் நடைபெற்று கொண்டிருந்தது. வடமொழி வேதங்கள் மட்டும் விண்ணப்பித்து கொண்டிருந்தார்கள். அப்ப திருவரங்கநாதனிடத்துல ஆழ்வார் பிரார்த்திக்க, சரி இனி ஆழ்வாருடைய பாசுரங்களையெல்லாம் நாம் செவி மடுப்போம், அதையும் செவிசாய்த்தருளுவோம். ஒரு பக்கம் வடமொழி வேதத்தையும் அனுசந்திக்கட்டும், மற்றொரு பக்கம் தென்மொழி வேதமாக இருக்கக்கூடிய இந்த திவ்ய பிரபந்தங்களையும் அனுசந்திக்கட்டும் என்று ஒப்புதல் கொடுக்க திருமங்கையாழ்வார் ஆனந்தமாக நம்மாழ்வாருடைய பாசுரங்களை எல்லாம் விண்ணப்பித்தார். அதுதான் பெரிய திருநாள் திரு அத்தியன உற்சவம் என்று விசேஷமா கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்ப நம்மாழ்வாரிடத்தில் அத்தனை பக்தி காதல் திருமங்கையாழ்வாருக்கு. அந்த திருமங்கையாழ்வார் நம்மாழ்வாருடைய திருமேனிக்குள்ளேயே ஒரு அங்கமாகவே திகழ்கிறாராம். அதை பூர்வாச்சாரியர்கள் தெரிவிக்கும் பொழுது தோர் மத்திய நாபி சரணான் இதரான் ஷட்டாரேஹேன்னு தெரிவிக்கிறார்கள். இதுல இதரான்கிற இடத்துல பல ஆழ்வார்களுடைய திருநாமம் சேர்த்து கூறப்படுகிறது. இதரான் என்றால் மீதம் இருப்பவர்கள்னு அர்த்தம். இந்த ஸ்லோகத்துல பல ஆழ்வார்களுடைய திருநாமத்தை சொல்லிவிட்டு மீதி சொல்லாத திருநாமங்கள் யாரோ அவர்களையெல்லாம் இதரான்கிற அந்த சொல்லுக்குள்ள சேர்த்து கொள்ள வேண்டும். மீதி சொல்லப்படாத திருநாமங்கள் யாரு?
தொண்டரடிப்பொடியாழ்வார், திருமங்கையாழ்வார், மதுரகவி ஆழ்வார், மேலும் ராமானுசர். சுவாமி ராமானுசரையும் இவர்களோடு சேர்த்து கொள்ள வேண்டும். பராசர பட்டருடைய பொது தனியன், ஆழ்வார்களுக்கு அனைவருக்கும் சேர்த்து ஒரு தனியன் சமர்ப்பித்தார்னு ஏற்கனவே பார்த்தோம். பூதம் சரஸ்ய மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம் என்று பராங்குஷமுனியை வணங்குகிறேன். அவருக்கு முன்னாடி வரிசைய ஆழ்வார்களுடைய திருநாமத்தை தெரிவிக்கும் பொழுது பக்திசாரன், அதாவது திருமழிசை ஆழ்வாரை தெரிவித்தார், பட்டநாதன் என்று பெரியாழ்வாரை தெரிவித்தார், அதுக்கப்புறம் பக்தாங்கிரி ரேணு தொண்டரடிப்பொடியாழ்வாரை தெரிவித்தார், பரகால என்று திருமங்கையாழ்வாரை தெரிவித்தார், யதீந்திர என்று உடையவர் ராமானுசரை தெரிவித்தார், மிஸ்ரான் என்று மதுரகவியாழ்வாரை தெரிவித்தார் என்று ஆச்சாரியர்கள் விளக்குகிறார்கள். அப்ப அந்த வரிசையில பார்த்தால் இந்த நம்மாழ்வாருடைய அவயவங்களிலே அடுத்து நாபி, அவருடைய திருக்கொப்பூழ், அந்த நாபி பிரதேசமாகவே திருமங்கையாழ்வார் விளங்குகிறாராம். நம்மாழ்வாருடைய அவயவங்களுக்குள்ளே அவருடைய திரு இடை, அவருடைய இடுப்பு, அதற்கு முன்பக்கம் இருக்கக்கூடிய அந்த சின்ன திருவயிறு, அதற்குள்ளே இருக்கக்கூடிய சிறிய நாபி கொப்பூழாகவே திருமங்கையாழ்வார் திகழ்கிறார். கொப்பூழ்ங்கிறது ஆழ்வாருக்கு மிகவும் உயர்ந்த அழகு சேர்க்கக்கூடிய ஒரு அவயவம். சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தாலும் அது ரொம்ப ஆனந்தகரமா இருக்கும், பார்ப்பதற்கு மகிழ்ச்சி கொடுக்கும். எம்பெருமானுடைய திருநாபி கமலம் தான் இன்னும் ஆனந்தத்தை விளைக்கிறதுன்னு ஆழ்வார்கள் எல்லாம் ஈடுபடுகிறார்கள். உந்தி மேலதன்னோ அடியேன் உள்ளத்தின் உயிரேன்னு திருப்பாணாழ்வார் தெரிவித்தார். அந்த உந்தி தான் பிரம்மாவையே படைத்து, பிரம்மா மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய உலகமே படைக்கப்பட்டு அதற்குள்ளே நாமும் பிறந்திருக்கிறோம். ஆக எத்தனையோ அரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்தது அந்த திருவுந்தின்னு பெருமானுடைய திருவுந்தியிலே ஆழ்வார்கள் ஈடுபடுகிறார்கள். விசேஷமா கூரத்தாழ்வான் வரதராஜஸ்தவம் என்று காஞ்சி தேவப்பெருமாளுக்குன்னு நூற்றுக்கணக்கான ஸ்லோகங்களை சமர்ப்பித்திருக்கிறார். அதுல பெருமானுடைய திருமேனி அவயவத்தை வர்ணிக்கிறார். இந்த நாபி பிரதேசம்ங்கிறது அழகு வெள்ளத்துக்கு நடுவிலே ஏற்பட்ட ஒரு சுழியோன்னு அனுபவிக்கிறார். சௌந்தர்யாக்கியா சரிதுரசி மத்தியாவருத்தா ஸ்தானால் பத்வாத்து விஷமகதிஜாவர்த்த கர்த்தாபநாபிகி என்று தெரிவிக்கிறார். நாபிகி எம்பெருமானுடைய கொப்புள் இருக்கே, அது எப்படி இருக்கிறது? பெருமானுடைய அழகு, முகத்திலிருந்து ஒரு பெரிய அழகு வெள்ளம், அழகு சமுத்திரம் கரை புரண்டு அப்படி ஓட ஆரம்பித்ததாம். முகத்திலிருந்து அந்த அழகு வெள்ளம் கீழ் நோக்கி அப்படி பாய ஆரம்பித்தது. கழுத்துக்கு கீழே இறங்கினால் பெரிய திருமார்பு, மலையை போன்ற திண்மையான ரெண்டு திருமார்பகம் இருந்ததா, அதற்கு மேல பட்டதாம். ரெண்டு மலைக்கு மேல அப்படி அருவி கொட்டி அது மேல அப்படியே இன்னும் வேகமா கீழே பாய்ந்து வருமே, அப்படி மலைக்கு மேலிருந்து கீழே சிந்தியது. சிந்தி கீழே வருகிற சமயத்திலே ரொம்ப இடம் குறைச்சலா ஆயிடுத்தான். திருமார்பு அகன்று இருக்கும், இடைங்கிறது சிறுத்து தானே இருக்கும். அப்ப சிறிய இடைங்கிற அந்த பிரதேசத்துக்குள்ள இந்த அழகு வெள்ளம் வரும் பொழுது என்ன ஆகும்னா சுழி ஏற்படும். காட்டாறு காட்டு வெள்ளம் ஓஹோன்னு பாய்ந்து கொண்டு வரும். வர்ற சமயத்துல நடுவுல அந்த இடம், அதனுடைய அந்த இடைவெளி ரொம்ப சின்னதா குறுகி விட்டது என்றால் அப்ப சடக்கென அந்த ஆறிலே அந்த நதியில ஒரு சுழி ஏற்படும். பெரிய சுழியாக ஏற்பட்டதுன்னா யார் ஒரு மனுஷனோ விலங்கோ எது மாட்டிக்கொண்டாலும் அப்படியே உள்ளே இழுத்து கொண்டு போய் பிராணனே போய்விடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஆழமானது அந்த சுழி. அத மாதிரி இப்ப பெருமானுடைய திருமேனியிலே அழகு வெள்ளம் மேலிருந்து அப்படியே பிரவாகமா வந்தது. இடைங்கிற பிரதேசத்துக்குள்ள ரொம்ப குறுகின இடத்துக்குள்ள போன உடனே அப்படியே சுத்தி சுத்தி சுழி ஏற்பட்டதாம். அந்த சுழிதான் எம்பெருமானுடைய திருநாபிக்கொப்பூழ் என்ன அனுபவிக்கிறார்கள். அதே போலத்தான் நம்மாழ்வாருடைய திருமேனி அவயவத்தை சேவித்தால் அவருடைய அகன்ற திருமார்பிலிருந்து அந்த அழகு வெள்ளம் கீழே பிரவகிக்க அதில ஏற்பட்ட சுழி போலே இந்த திருநாபியானது விளங்குகிறது. அந்த திருநாபியாகவே திருமங்கையாழ்வார் திகழ்கிறார் என்று அனுபவிக்க வேண்டும். திருமங்கையாழ்வார்னா இன்னைக்கும் ஆழ்வார்களுடைய திருமேனிக்குள்ளே அழகு, அழகுக்கு ஒரே இலக்கணமாக திகழ்பவர் யாருன்னா போய் திருவாலி திருநகரி திருநாங்கூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வாரை சேவித்தால் வாய் பேச்சே எடுக்க முடியாதபடிக்கு அத்தனை அழகு, மனசு முழுக்க அவரிடத்துல ஈடுபடுத்துறமா போலே அந்த அழகு பேரழகாக பிரகாசிக்கிறதே. எத்தனையோ அடியவர்கள் சேவித்து, மணவாள மாமுனிகளே சேவித்து அவருக்குன்னு அழகான கட்டியமெல்லாம் சமர்ப்பித்திருக்கிறார். அனைத்த வேலும் தொழுத கையும்னு தொடங்கி வரிசையா அவருடைய திருமேனியை வர்ணிக்கிறார். அப்ப அத்தியாச்சரியமான அழகு, அந்த அழகையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய திருமங்கையாழ்வாருடைய திருமேனியை சேவித்தால் அதுதான் உயர்ந்த அழகுன்னு மனசுல பதிகிறதா? அந்த அழகுதான் இப்ப நம்மாழ்வாருடைய அழகான கொப்பூழ். நம்மாழ்வாருடைய அவயவங்களுக்குள்ளே மிகவும் அழகான கொப்பூழ் யாராக இருக்க முடியும்? ஆழ்வார்களுடைய திருமேனிக்குள்ளே மிகவும் அழகான திருமங்கையாழ்வார் தான் அந்த கொப்பூழாகவே திகழ்கிறார்னு கொள்ளலாம். மேலும் கொப்பூழ் இடைன்னு பார்க்கிறோமே, இடைங்கிறது சிறுத்திருக்கிறதா? அப்ப வைராக்கியம், மிகுந்த வைராக்கியம் இருக்கணும். உலக விஷயங்கள்ல பற்றே இருக்கக்கூடாது. பகவான்னு சொன்னா பேரானந்தம், அத்தனை விருப்பம். அவரை தவிர்ந்த மற்ற விஷயங்கள்னு சொன்னால் அருவருப்பு, வெறுப்பு. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கிய தன்மை இருந்தால்தான் இடை சிறுத்திருக்குமா? நம்மாழ்வாருக்கு சொல்லவே வேண்டாம். பிறந்ததிலிருந்தே அவர் அத்தனை வைராக்கியத்தோடு தான் இருந்தார். அப்ப இடை சிறுத்து தான் இருக்க போகிறது. திருமங்கையாழ்வார் முன்பு விஷயாந்தரங்கள்ல ஈடுபட்டிருந்தாலும் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற பின்னர் இனி உண்டியே உடையே உகந்து ஓடக்கூடிய அடியவர்களோடு நமக்கு சம்பந்தம் வேண்டாம், அதெல்லாம் பழுதே பல பகலும் போயின, அந்த நாளெல்லாம் என்னை விட்டு போய்விட்டது, இனி நான் திருந்து விட்டேன், எத்தனையோ நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன், என்னை மன்னித்து விடுன்னு மிகுந்த அந்த துக்கங்களை எல்லாம் தெரிவித்து இனி அங்கெல்லாம் போக மாட்டேன், உன்னையே பற்றினேன், நெஞ்சம் இவரிடத்திலே ஈடுபட்டதுன்னு தன்னுடைய பாசுரங்கள்ல ரொம்ப உறுதிபட தெரிவிக்கிறாரா? அப்ப வைராக்கியம் மிகவும் வளர்ந்திருப்பவர் திருமங்கையாழ்வார். அதனாலேயே நம்மாழ்வாருடைய இடையாக அவரை தெரிவிப்பதாகவும் கொள்ளலாம்.
கொப்பூழ்னு சொன்னாலும் அது இருக்கக்கூடிய இடம் இடைதானே. அப்ப இடை பிரதேசம்னு இதை சேர்த்து அனுபவிக்கலாம். மேலும் இடை மத்தியமமா ஒரு உடலுக்குள்ளே தலைக்கு தலையிலிருந்து இடை வரைக்கும் ஒரு பாதி, இடையிலிருந்து கால் வரைக்கும் மற்றொரு பாதியா. அப்ப நடுவே இருப்பது இந்த இடை கொப்பூழ். அந்த நடுவே இருப்பது என்பது ரொம்ப உயர்ந்தது. திருமந்திரம் மூன்று பதங்கள், அதிலே நடுப்பதம் நமகாங்கிற பதம், அதுல தான் உயர்ந்த உயர்ந்த அர்த்தங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. பெருமானுக்கு மட்டும் நாம் அடிமை இல்லையாம், பாகவதர்களுக்கு நாம் அடிமை, ஆச்சாரியனுக்கு நாம் அடிமைங்கிறது அந்த நமப்பதம் தான் நமக்கு விவரிக்கிறதாம். அதுல ஊன்றி இருக்க வேண்டும் என்று உபதேசிக்கிறார்கள். திருமங்கையாழ்வார் அப்படித்தான் ஊன்றி இருந்தார். திருக்கண்ணபுரத்து எம்பெருமான் அவர்தான் இவருக்கு திருமந்திரத்தை உபதேசித்தார். அதனால நூறு பாசுரங்களை திருக்கண்ணபுரம் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறார். அதுல ஒரு பாசுரத்துல தெரிவிக்கிறார், பெருமான் கேட்டாராம், நன்னா உபதேசம் எல்லாம் கேட்டீரே, திருமந்திரத்திலிருந்து நீர் தெரிந்து கொண்டது என்ன என்று கேட்டால், உற்றதும் உன் அடியார் கடிமை, நின் திருவெட்டெழுத்தும் கற்று நான் உற்றது உன் அடியார் கடிமை. உன்னுடைய திருவெட்டெழுத்து மந்திரம் அஷ்டாட்சர மந்திரத்தை நன்றாக கேட்டேன். எனக்கு என்ன பாக்கியம் தெரியுமா? கத்திய காட்டி மிரட்டி பெற்றிருக்கிறேன். இந்த பெருமை யாருக்குமே இல்லையே. அடிபணிந்து பல வருஷங்கள் தொண்டு பண்ணி உபதேசிப்பரான்னு காத்து கொண்டிருந்து பெற வேண்டிய அந்த உயர்ந்த மந்திரத்தை கத்திய உருவி சொல்றியா இல்லையான்னு மிரட்டி பெத்தேன். ஆனால் அப்படி பெற்றதுனாலேயோ என்னமோ அதனுடைய ஆழ்ந்த பொருளை நன்றாக பெற்றுவிட்டேன். நான் உற்றது உன் அடிமை அல்ல, உன் அடியார் கடிமை. நான் ஜீவாத்மா எப்படிப்பட்டவன் தெரியுமோ? உனக்கு அடிமை அன்று, உன் அடியார்க்கு அடிமை. அடியவனுக்கு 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 அடியவன்னு அந்த பாகவத சேஷத்வத்தை நன்றாக வெளிப்படுத்தினாரா திருமங்கையாழ்வார். ஆக அதுதானே இன்னும் அந்த நமப்பதத்தினுடைய ஆழ்ந்த அர்த்தம். அதிலே ஊன்றி இருப்பதினாலே நம்மாழ்வாருடைய இடை, அவருடைய மத்தியமம் நடுப்பகுதியா இருக்கக்கூடிய இடையும் அதிலே நடுவாக இருக்கக்கூடிய திருக்கொப்பூழாகவுமே திருமங்கையாழ்வார் விளங்குகிறார் என்றும் கொள்ளலாம். ஆக இப்படியெல்லாம் பல ஒற்றுமையினாலே திருமங்கையாழ்வாரே நம்மாழ்வாருடைய கொப்பூழாக விளங்குகிறார். பேரழகோடு திகழக்கூடிய திருமங்கையாழ்வாரும் சரி, அதே போல அத்தி ஆச்சரியமாக விளங்கக்கூடிய நம்மாழ்வாரும் சரி, இருவருமே ரொம்ப சிறந்த அந்த ஆழ்வார்கள். நமக்காக பல அர்த்தங்களை உபதேசித்திருக்கிறார்கள். முக்கியமா நான்கு வேதங்களை கொடுத்தவர் நம்மாழ்வார், அதற்கு அங்கங்களாக இருக்கக்கூடிய ஆறு திவ்ய பிரபந்தங்களை கொடுத்தவர் திருமங்கையாழ்வார். இந்த இருவருடைய திருவடிகளையும் பற்றி பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.